Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.
Hola! Vacation to Malaysia starts from rupees 24,999 only. GT Holiday.
அப்போ இந்த குழந்தை அழறது, என்ன ஆச்சுமா என்ன ஆச்சுமான்னு. அது ரொம்ப சின்ன குழந்தை தானே, அதுக்கு அந்த பயத்தில் அழறது. அப்படி இருக்கும்போது எங்களை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டாச்சு. டாக்டரும் பார்த்துட்டார். பார்த்தோடனே அந்த குழந்தை, நான் கேட்டேன் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். murugan அப்படின்னு. அவ்வளோதான். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நமக்கு முருகா முருகா முருகான்னு சொல்லியே பழக்கமாயிடுச்சு. என்ன இருந்தாலும் என்ன ஆபத்தாக இருந்தாலும் முருகனை முருகனை, என்ன விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், ஆனால் மொழிக்கு துணை முருகா எனும் நாமம்.
முருகா.
அப்போது எனக்கு வந்து அந்த இதனால எதிர்க்க பார்க்குறேன், பார்த்தா யாம் இருக்க பயமேன் முருகனோட அந்த இது இருந்தது. அந்த murugan தான் எப்படி வந்து என்ன பொதுவாக சொல்லுவாங்க, 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும்னு.
மற்றள வைரணை உத்தமி புதல்வனை மற்றவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினே முற்படு கிரி தன்னில் முற்பட எழுதிய முதல்வோனே.
அந்த முருகப்பெருமானோட அற்புதங்கள் சின்ன சின்னதாக இருக்கும்.
முப்புறம் எரி செய்த அத்தீவன் முறையாத.
ஆனால் நமக்கு அதை அனுபவிக்கும் போது பார்த்தா அப்பாடி.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். கலியுகத்தில் கந்தன், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. இப்படின்ற முருக பக்தர்கள் ஒவ்வொருத்தரையா நம்ம தேடி போய் இந்த கலியுகத்தில் கந்தனுடைய அருளி செயல்களை பற்றி கேட்டுக்கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில பலரும் பாம்பன் சுவாமிகளை பத்தி பேசியிருக்காங்க, சண்முக கவசம் கேட்டிருக்கோம், நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில அற்புதங்கள், இதை பத்தியெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட களக்காடு முனைவர் திருமதி ராம சீதா லட்சுமி அம்மையார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர்கள் பாம்பன் சுவாமிகளின் அற்புதத்தோடு வேல்மாறல் அவங்க வாழ்க்கையில நடத்தின அருளி செயல்களையும் சொல்ல இருக்கிறார்கள். பல அரசு கல்லூரிகளில் இசைத்துறையில் அவர்கள் பேராசிரியராக இருந்து வாழ்க்கையில் அவங்க திறமையாலும் முருக பக்தியாலும் முதல்வராக உயர்ந்து ஓய்வு பெற்று, பணிக்கு தான் ஓய்வு, அருணகிரியார் சொல்ற மாதிரி பாடும் பணியை எப்பவுமே கொடுன்ற மாதிரி பாடும் பணி தான் அவங்களுக்கு. அதனால அவங்க பாடுற திருப்புகழ் முருக பக்திக்கு ஓய்வே இல்லாம இன்றும் ஒரு முருக தொண்டராக இருக்கின்றார். அவர்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. வணக்கம் அம்மா.
உங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அவ்வளவு ஆர்வமா முருகனுக்காக அவன் என்னுடைய வாழ்க்கையில அவனை நான் சந்தித்த தருணங்கள்னு கூட சொல்லலாம், அதை பத்தியெல்லாம் சொல்லணும்னு ரொம்பவே ஆர்வமா இருந்தீங்க.
ஆமாம்,
உங்க முருக பயணம், இசை பயணம் தொடருதுன்னு நினைக்கிறேன். அதனால உங்க வாழ்க்கையில murugan அருள்னு, அதாவது முருக பக்தி இருக்கும், ஆனா murugan அருளை சுவைத்த தருணம் அது எப்பம்மா?
கண்டிப்பாக. அருள் அருள். ஆமாம். அனைவருக்கும் என் சின்னந்தாழ்ந்த வணக்கங்கள். எனக்கு 3 பிள்ளைகள். முதல்ல 2 குழந்தைகளில் நாங்கள் ஒரு என்ஃபீல்டில் மோட்டார் சைக்கிளில் போயின்னு இருக்கோம் என் கணவரோட. ஒரு இதில் என்னாச்சு, ஏதோ ஒரு ஸ்பீட் பிரேக்கராக என்ன இது எங்களை தடுத்ததுன்னு தெரியாது.
எவ்வளோ வருஷம் முன்னாடிமா? குழந்தைங்களா இருக்காங்க.
குழந்தைங்களா இருக்கு.
ஓ
முதல் குழந்தை வந்து 7 வயசு, எனக்கு 2 பெண்ணு ஒரு பையன்.
ஓ,
அதில் அந்த முதல் பொண்ணு 7 வயசு, ரெண்டாவது 3 வயசு, சின்ன குழந்தை. அது என்னோட மேலே இருக்குது. அப்போ என்னாச்சு, இந்த இதை தாண்டி போகும்போது என்ன பிரச்சனை என்ன ஆச்சுன்னு இப்போ எனக்கு அது சரியான ஞாபகம் இல்லை. ஸ்பீட் பிரேக்கர் ஏதோ தடுக்கி ஸ்கிட்டாகி விழுந்துட்டோம். விழுந்தால் அந்த அந்த குழந்தையோட கால் வந்து அது போட்டிருந்த ஷூ வந்து உள்ளுக்குள்ளே வீலில் மாட்டின்ட்டு கால் மாட்டின்றது. அப்படியே கொட்டுறது, ரத்தம் கொட்டுறது எதிர்க்க வந்து. அதனால தான் நான் சொன்னேன், எந்த நேரத்திலும் நீலச்சிகண்டியில் வருவான் மயில் வாகனத்தில். அந்த மாதிரி மயில் வாகனத்தில் முருகப்பெருமானே வந்த மாதிரி. ஏன்னா அவர் பேர் murugan சொன்னார், அது அப்புறம் நான் சொல்கிறேன். என்ன பண்ணார், அப்படியே வந்து அவர் கூட வந்தவரை, இந்த அம்மாவை நீங்கள் கூட்டின்னு வாங்க பைக்கில்.
ஒரு பைக்ல வர நீலச்சிகண்டினா உங்க பைக்கை தான் சொல்றீங்க.
அவங்க 2 பேராக வராங்க, எதிர்க்க வராங்க அவங்க. இதை பார்த்த உடனே, இந்த இதை நிகழ்வை பார்த்த உடனே அவர் என்ன சொல்கிறார், நான் இந்த குழந்தையை நான் தூக்கின்னு போகிறேன், ஐயா வந்து வண்டியில் போகட்டும், நான் அவரோட போகிறேன், உங்களை வந்து இந்த அவர் கூட இருக்கிறவர் கூட்டின்னு வருவான்னு சொல்லிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ இந்த குழந்தை அழுறது, என்ன ஆச்சுமா என்ன ஆச்சுமான்னு. அந்த ரொம்ப சின்ன குழந்தை தானே, அதுக்கு அந்த பயத்தில் அழறது. அப்படி இருக்கும்போது எங்களை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டாச்சு. டாக்டரும் பார்த்துட்டார். பார்த்த உடனே அந்த குழந்தை, நான் கேட்டேன் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். murugan அப்படின்னு. அவ்வளோதான் எனக்கு அந்த இதில் முருகப்பெருமானே எதிர்க்க வந்து அருள் பாலித்தான்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா கால் தான் எல்லாத்துக்குமே ஆதாரம். நம்ம நடக்கணும்னு ஒரு பெண் குழந்தை அவள் நடந்து அவளோட வேலையை இது பண்ணனே. இன்றைக்கி அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்காங்க. இதை எதுக்கு சொல்ல வரேன், அப்படியேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி உயிர் காத்த தருணம் அது. அதை நிச்சயமாக நான் அதை சொல்லிக்கணும்.
கோல குரத்தியுடன் வருவான்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அவ வந்து குரத்தி வள்ளி வந்து ஜீவாத்மாவா இருந்து பரமாத்மாவா மாறினாளாம்.
பரமாத்மாவர்.
ஆனாலும் மாறிலா வள்ளி, அவளுக்கு மறக்கலையா, ஐயோ என்னுடைய ஆட்களுக்கெல்லாம் பிரச்சனைனா ஓடி வா அப்படின்னு அந்த மயில் மேல வருவாராம்.
ஆமாம், மாறிலா வள்ளி வாழ்க.
மயிலுக்கு பதிலா பைக்ல ரெண்டு பேரும் வந்துட்டாங்க போல இருக்கு, அப்படிதான் சொல்ல தோணுது.
அதுதான், அதனால தான் மயில் வாகனம்னு சொன்னேன். ஏன்னா எதிர்க்க மயில் வாகனத்தை நம்ம வந்து இந்த காலத்தில் பார்க்க முடியாது, முருகன்கிட்ட தான் பார்க்க முடியும். அந்த murugan இப்போ நமக்கு எது எந்த ஊர்தி நமக்கு வந்து வசதியாக இருக்கோ அந்த இதில் நான் பார்த்தேன். டூ வீலரில் என்னன்னே தெரியாது. இது வந்து எனக்கு என் லைஃப்பில் அது பெரிய ஒரு இதை கொடுத்தது. ஏன்னா ஒரு சதா சர்வகாலமும் முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு இது. நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான் குருநாதன்.
குரத்தியுடன்
அவன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தறிவார் சிவயோகிகளே மறிப்பார் வெறும் கண்மிகளேன்னு பாடியிருக்கார். இந்த நிகழ்வு என்னோட வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதமாக, என்ன வேலுண்டு வினையில்லை.
வினையே கிடையாது.
அந்த மாதிரி நமக்கு நேரம் கொஞ்சம் மோசமாக இருந்ததுன்னா ஏதோ நடக்கும். நடக்கிறதையும் உயிர் காத்த தருணம் இருக்கே, அதை வந்து என்னால் அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த அமர்வில் நான் ரொம்ப அதை பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நிகழ்வையும் நான் சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன்.
கண்டிப்பா.
என்னென்னா, எனக்கு இவங்க ரெண்டு பெண்களுக்கு அப்புறம் ஒரு மகன் பிறந்தான்.
மகள்கள்
அந்த நம்ம சொல்லுவோம்ல இந்த பிரசவ வலி, இந்த நேரம் சதா நம்ம தியானம் வந்து அவரை தான். ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நமக்கு முருகா முருகா முருகான்னு சொல்லியே பழக்கமாயிடுது. என்ன வந்தாலும் என்ன ஆபத்தாக இருந்தாலும் முருகனை முருகனை, என்ன விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், ஆனால் மொழிக்கு துணை முருகா எனும் நாமம்.
முருகா,
அப்போது அந்த நம்மளுக்கு துணையாக இருக்கிறவன் அந்த முருகன். அந்த முருகனை என்ன திருப்புகழ் என்ன பாடும் பணியே பணியாய் அருள்வாயின்னு பாடியிருக்கார்ல.
அது உங்களுக்கு தான் அருணகிரியார் பாடியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதனால் அந்த பாடும் பணியை நம்ம செய்யறதுக்கு அவன் தானே என்ன திருப்புகழை விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனேன்னு அந்த அருணகிரியார் பாடியிருக்கார்ல. அந்த மாதிரி அருளாளர்களை நம்ம வந்து நினச்சி அவங்கள மாதிரி நம்மளும் கொஞ்சம் பாடணும்னு நினைக்கிறதுல வந்து தப்பு கிடையாது. எவ்வளோ தூரம் நமக்கு வந்து அதில் நம்மளால் எடுத்துக்க முடியுமோ அவரோட திருப்புகழ்லேருந்து சில இதை எடுத்துட்டு நம்மளோட இதை செம்மைப்படுத்திக்க முடியுமோ. ஏன்னா பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
செங்கோடன் மயூரமுமே.
அதனால் இந்த ரெண்டு இதையும் நான் கண்டிப்பாக சொல்லணும்னு. ஏன்னா வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே, அந்த வேல்மாறல் இதெல்லாம் நம்ம சதா சர்வகானம் சொல்லும் போதும் இந்த மாதிரியான அந்த அனுபூதி, அவருக்கே அனுபூதி இருக்கிறதுனால தான் இந்த கந்தர் அனுபூதியே நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை நம்ம சொல்லும்போது அந்த மனசார அதை வந்து பாராயணம் பண்ணும்போது ஒரு தனி இன்பம், அதை சொல்லியே முடியாது, அதை எப்படி சொல்லி முடியாது.
கண்டிப்பா.
எனக்கு மருத்துவர் வந்து என்ன சொல்லிட்டா, அந்த அந்த மூன்றாவது பிரசவத்தில் அவங்க வந்து இந்த அம்மா உங்களுக்கு வந்து காலம்புற ஒரு 10:30 மணிக்கு மேலே தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் டாக்டர் வந்து பார்த்துட்டு, அவங்க ரொம்ப பெரிய மருத்துவர் டாக்டர் ஜெயஸ் லக்ஷ்மின்னு, ரொம்ப இதுவாக தான் எல்லாம் பார்த்து, இப்போ எல்லாம் இல்லைம்மா உனக்கு 10, 10:30 மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு இறங்கிட்டாங்க.
இது மூன்றாவது பிரசவம் போது சொல்ல வரீங்க.
இறங்கி பார்த்தா குழந்தை வந்துடுது.
ஓ,
அவங்க லிஃப்ட்டில் கூட இறங்கியிருக்க மாட்டாங்க. அப்போது எனக்கு வந்து அந்த இதனால எதிர்க்க பார்க்குறேன், பார்த்தா யாம் இருக்க பயமேன் முருகனோட அந்த இது இருந்தது. அந்த murugan தான் எப்படி வந்து என்ன பொதுவாக சொல்லுவாங்க, 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும்னு.
அஞ்சேல் என வேல் தோன்றும்.
ஏன்னா ஆமாம் ஆமாம் அஞ்சே வேல் தோன்றும். அங்கே பார்த்தா யாம் இருக்க பயமே என்னோட எதிர்க்க அப்படி தெரியறது. அந்த அவங்க எப்படி அந்த அந்த ரூமில் அந்த படம் இருந்ததுன்னு எனக்கு தெரியல. லேபர் ரூமில் அந்த சுவாமியோட படம் இருந்தது. ஏன்னா இப்போ இந்த இதுலேயே பாம்பன் வார்டுன்னு பாம்பன் சுவாமிகளோட இதில் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் ஒரு வார்டுக்கு பேரே இருக்குல்ல, அவரோட அந்த அந்த இது மயூர இது சேவையோட இதுவே அதுதானே, தாத்பரியமே அதுதானே.
ஜிஹெச் தான் கண்டிப்பா.
அப்படி பார்க்கும்போது வந்துடுது. பக்கத்தில் ஒரு ஹார்ட்டு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் வந்திருக்காங்க.
ஓ, எதேச்சியா அவர் அவருடைய பேஷண்ட்டை பார்க்க வர்றார்.
அவங்க அவங்க ஒரு லேடி. அவங்க என்ன பண்ணாங்க, வந்துட்டு உடனே அந்த இவங்கெல்லாம் ரொம்ப இதாகிட்டாங்க, எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அவங்கள கூப்பிட்ட உடனே அப்படியே எடுத்துட்டாங்க.
ஓ, குழந்தை வலி இல்லாம உங்களுக்கு பிறந்துட்டாரு.
ஒத்து வந்துடுது, எப்படின்னு தெரியல.
ஆ,
அந்த நான் வந்து முருகனை தான் பார்த்துருந்தேன், அதுதான் எனக்கு தெரியும். அவரே வந்து தாயும் ஆனவனா, நீங்கள் வந்து சிவபெருமானை மாத்திரம் சொல்ல வேண்டாம், ஏன்னா அவரே தானே அஞ்சுமாகி ஆறு பாம்பன் தானே பாடியிருக்கார். அஞ்சுமாகி ஆறுமாகி ஆதியந்த நாப்பண்ணின்றி விஞ்சியே நிறைந்ததாகி வேலுடை கையான் என்றாகி துஞ்சல் தோற்றம் நீத்த அதீத்த சுப்பிரமணியமான தேவே தஞ்சமே உன் அடிப்பண் போதும் தாசன் நான் உன் அடைக்கலமே இல்லையா? அதை நம்ம இப்போ வெறும்னு பாராயணம் பண்ண முடியுமா? நம்மளை அவர்கிட்ட தந்து தான் நம்ம பாராயணம் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது தாசன் நான் உன் அடைக்கலமேன்னு சொன்னதுனால அவரே அஞ்சுமாகி ஆறுமாகி இருக்கிற பெருமான் வந்து எனக்கு அவர் தான் வந்து அப்படியே எந்த விதமான ஒரு பெரிய இது இல்லாத, ஏன்னா உயிர் கொடுக்கறது தான் பொதுவாகவே சொல்லுவாங்க, பிரசவத்துலேருந்து வெளியில் வருது திருப்பி மறுபிறவின்னு சொல்லுவாங்க.
மறுபிறவி.
அந்த இதை பண்ணினவர் எம்பெருமான்.
அதுவும் வலி இல்லாமமா, வலி வந்து பெண்களுக்கு பிடித்த வலி, அதாவது ரொம்ப கொடுமையான வலியும் அதுதான்.
அதுதான். ஆமாம்,
ஆனா ஆனந்தமா பெண்கள் அனுபவிக்கிற ஒரு வலி.
அது வந்து நமக்கு தெரியக்கூட தெரியாத அந்த இறைவன் வந்து அந்த கருணையை புரிஞ்சு பரம கருணை. அதனால் அந்த அற்புதம்னு நம்ம எடுத்துட்டோன்னே அந்த முருகப்பெருமானோட அற்புதங்கள் சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் நமக்கு அதை அனுபவிக்கும் போது பார்த்தா அப்பாடி இந்த இடத்துலேருந்து எப்படி நம்மளை இப்படி கொண்டு வந்தான்றது அது ரொம்ப பெரிய ஒரு இது மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
கண்டிப்பா. அதுவும் 2 மகளுக்கு அப்புறம் ஒரு ஆண் குழந்தை murugan அருள்ல வரும்பொழுது அதுவும் ஆனந்தமா இருக்கும் இல்லையா?
ஆனந்தமா இல்லை. அதில் அந்த அவங்க வந்து எங்கிட்ட கேட்டாங்க, அம்மா நான் க்ளவுஸ் போட்டுக்கல, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, டக்குன்னு வந்துடுத்து எடுத்து. அந்த மாதிரி அந்த டாக்டர் சொல்லணும்னா எப்படி இருக்கும் பாருங்க. அது வந்து இறைவனோட ஒரு இதுதான். அது வந்து எனக்கு நிச்சயமாக உயிர் காத்த, உயிர் கொடுத்த இதுவாக தான் நான் நினைக்கிறேன், ஒரு நிகழ்வாக தான் நினைக்கிறேன். என்ன எல்லாருமே எதுக்காக பிறவி பயன் என்ன, பிறவி பயன் என்ன, இறைவனை அப்பர் பெருமான் சொல்கிற மாதிரி என்ன என்ன இருமாந்திருப்பன் கொலோ ஈசன் பல்கணத்தெண்ணப்பட்டு சிறுமானேந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கு இருமாந்திருப்பன் கொலோ. அதுக்கு தானே எல்லாம் இவ்வளோ வேண்டிக்கிறோம் இல்லையா?
இணையடி நிழலே
ஆமாம். அதே மாதிரி தேடி கண்டு கொண்டேன், எங்கே தேடினேன்னா என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்னு சொன்னார்.
திருமாலோடு மாலயனும் தேடி தேடி என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
தேடி தேடனா தேவனே என்னுள்ளே கண்டுக்கணும். அதனால் அப்பேற்பட்ட ஒரு பரம்பொருள் நமக்கு எளிய வந்து கண்ணில் பார்க்கும்போது, அதே மாதிரி அவர் முருகன் அந்த அவர் சொன்னதும் இப்போ எதிர்க்க பார்க்கும்போது எதிர்க்க யாம் இருக்க பயமேன்ற அந்த ஒரு முருகனோட தோற்றம் நிச்சயமாக அது எதிர்க்க தெரிஞ்சாலும் உள்ளிலையும் நமக்கு அவர் தான் இருந்திருக்காருன்றத பிரத்யக்ஷமாக கூட இருந்திருக்காருன்றத அனுபவிச்சிருக்கேன்.
யாம் இருக்க அடியேன் வந்து சொற்பொழிவுகள்ல சொல்றது உண்டு. நீங்க சொன்னீங்க இல்லையா, நம்முடைய அரசு மருத்துவமனையில வந்து பாம்பன் சுவாமிகளுக்கான அறுவை சிகிச்சை நடக்குது.
ஆமாம் ஆமாம்
அறுவை சிகிச்சை வேல் தான் பண்ணும், 3 வேல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் முறை
கூட இருக்கிற அடியார்கள் சண்முக கவச்சம் பாராயணம் பண்றாங்க. 3 வேல் வந்து அப்படியே ஆப்ரேட் பண்ற மாதிரியான ஒரு சித்திரம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சித்திரை.
அப்ப கண்ணுக்கு மயூர சேவையம் அப்படின்னா இந்த காலத்துலதான் அதிநவீனமான விஷயங்கள்ல கண்ணுக்கு கூட குளிர்ச்சியா பார்க்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல மட்டும் உணர்வில்லாம ஆப்ரேஷன் நடக்கிறத அன்னைக்கே முருக அருளாளர்களுக்கு கண்ணுக்கும் ஏதோ ஒரு விருந்து கொடுத்து வலி இல்லாம பண்ணாருன்ற மாதிரி எனக்கு தோணும்.
ஆமாம்,
ஏன் பாம்பன் சுவாமிகளுக்கு வேல் வந்து அறுவை சிகிச்சை பண்ணும்பொழுது எதுக்கு கண்ணுக்கு மயூர சேவை, மயில் நடனம் எதுக்கு? அந்த வலி தெரியாம இருக்கணுமா அந்த குழந்தைக்கு?
அதுதான்.
அது மாதிரி உங்களுக்கு வலி தெரியாம இருக்க ஒரு படம் வேற.
Muruga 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 Muruga. கைத்தல நீரை கனி அப்பா மூடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நீரை கனி அப்பா மூடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி.
கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வயிற்றிடும் நரன் மகன் மற்றொருள் தீரல் பூய மதையானை மற்றள வைரணை உத்தமி புதல்வனை மற்றவள் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினே முற்படு கிரி தன்னில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சீவன் நுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணி படு அப்புனம் மத நிலை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மனமருள் பெருமாளே. அக்கன மனமருள் பெருமாளே. அக்கன மனமருள் பெருமாளே. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரு சக்தி சரவண முத்தைக்கொரு வித்து குரு பரையென ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்கத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரி மத்து பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர்கிரை தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. நித்தித்தைய ஒட்ட பரிபுர நிருத்திய பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரியத்த பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திகழடையென ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை புக்கு பிடியென முது கூகை கொட்புற்றல நட்புற்றௌரணி வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து பர ஓற்ற பொறவல பெருமாளே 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 பெருமாளே.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Hola! Vacation to Malaysia starts from rupees 24,999 only. GT Holiday.